வீட்டில் ஒரு அங்கத்தினராக நினச்சி தாய் குலங்கள்லாம் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லார் மனசு இடம் பிடித்த அந்த மாபெரும் தமிழனுக்கு பதிமூன்று நாள்களாக மக்கள் மத்தியில் இன்னும் பிசிறில்லாமல் ஒரு இளநீரை போன்று தூய்மையான அன்புக்குரியவர், நேர்மையானவர். ஒரு ஆள்கிட்ட ஒரு குணத்தை பார்த்துருக்கோம், நேர்மை, கண்ணியம், எத்தனை எத்தனை விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்கிறோமோ, நல்ல நடிகர்ன்ற பேரோட நல்ல மனிதர் என்று சொல்லி வீட்டில் ஒரு ஆள் இறந்ததாக எல்லாரும் நினச்சி இன்ன வரைக்கும் வருத்தப்படுறாங்கன்னா அது கேப்டனுக்காக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ கேப்டனுடைய அஞ்சலி கூட்டங்கள், அமைதி பேரணிலாம் எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. ஆனால் மதுரையில் அவர் பிறந்த ஊரில் ஒன்று வேணுமேன்னு சொல்லி நண்பர் விபினும் யோசிச்சு யோசிச்சப்ப உடனே, ஏன்னா இங்கே பக்கத்தில் தான் அவர் ஊர் வந்து கிராமம் வந்து காங்கேயனத்துல பக்கத்தில் இருக்க ஊர் தான், திருமூலம் பக்கத்தில். எனக்கும் திருமூலம் தான். அந்த ஒரு ஈர்ப்பில், ஏன்னா இப்போ தருமூரில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் மொட்டை அடித்து சிலை திறந்து நிறையா பேர் இது எந்த அளவுக்கு அவங்க வீட்டில் ஒரு ஆளாக நினைக்கிறாங்கன்னா, மாலை போட்டவங்களாம் கூட மாலை கலட்டினாங்க. அது எப்போ கழட்டோம்னா அவன் வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் தான் கழட்டுவோம். அந்த அளவுக்கு அவரை வீட்டில் ஒரு அங்கத்தினராக நினச்சி தாய் குலங்கள்லாம் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லார் மனசு இடம் பிடித்த அந்த மாபெரும் தமிழனுக்கு தன்னலம் இல்லாமல் வீட்டுக்காக எதுவும் சேர்க்காம நாட்டுக்காக மட்டும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு அன்னதானத்தை வழங்குங்க, சேவை செய்யுங்க, காசை வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியமான மனிதர். மதுரையில் பிறந்தான்றது நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். அப்படியாப்பட்ட மதுரை சிங்கத்திற்கு ஒரு அஞ்சலி கூட்டம் வைக்கணும்னு சொல்லி இது எல்லாருமே எல்லாரையும் பாராட்டுறேன். எந்த கட்சியும் சேராமல், எந்த மதத்தையும் சேராமல் எல்லாருமே இதை ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பேரணியாகவும் நடத்தி அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கும், அதே போல் வெறுமனே அந்த கூட்டமாக முடிஞ்சிடாமல் அவர் பேர் சொல்கிற மாதிரி இப்போல்லாம் நடிகர் சங்கத்துக்கு அவர் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி விருது கூட அவர் பேரில் விருது கொடுத்தா அது எப்பயுமே நம்மோடய அவர் பயணம் செய்கிற மாதிரியே இருக்கும், அவர் நினைவு இருக்குன்றக்காக தான் இந்த கேப்டன் விருதுன்னு சொல்லி இந்த மாதிரி நகல் கலைஞர்கள் அவர் vijayakanth அவர்களவே நினைத்து கொண்டு அவருடைய படங்கள் வர வர அந்த ஒவ்வொரு படத்துக்கான காஸ்டியூம் ரெடி பண்ணி தன்னை மேடைதோறும் கொண்டு வந்து அவருடைய புகழ் சேர்க்கிறவர். அதேபோல் பல ஊர்கள் கலைஞர்லாம் தயவுசெய்து மேடையில் பேசும்போது அவரை வந்து மிகைப்படுத்தி நல்ல தரமான ஒரு கலைஞன், தரமான ஒரு தலைவன்ற முறையில் தான் நீங்கள் பல ஊர்கள் கூட செய்யணுமே ஒழிய அது கிண்டல் கேலியாக அந்த பெரிய தலைவனை நீங்கள் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கேப்டன் விருது முத முதல்ல மதுரையில் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது எனக்கு ரொம்பவுமே பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர் விபின் அவர்கள் தைரியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலி கூட்டத்தை ஒன்றும் இன்னும் இது மாதிரி நல்ல நல்ல நலத்திட்டங்கள் பண்ணுவோம். பழைய நாடக கலைஞர்களுக்கும் இந்த மேடையில் நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கு. அதில் இந்த அஞ்சலி கூட்டம் அவருக்கு செய்கிற ஒரு எல்லாரும் எல்லாருடைய அன்பையும் ஒட்டுமொத்தமாக செய்த கூட்டம் தான் அந்த கூட்டம். வருகை தந்த அத்தனை பேருக்கு நன்றி, ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி.
இறுதி ஊர்வலத்தின் போது விஜய் மீது காலணி வீசப்பட்ட விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ அது எந்த அளவுக்கு நான் அதை உள்ள ஆ எந்த எந்த அளவுக்கு நான் அதை பார்க்கல, உண்மை உண்மை நிலவரம் தெரியல, அது சோடிச்சதா என்னன்னு தெரியல.
பலதரப்பட்ட மக்கள் வர்றாங்க.
அது வந்து தவறான விஷயம். ஒரு ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணணுன்ற ஒன்று இருக்குது. அவர் இரங்கலுக்காக வந்தவர், அவர் அஞ்சு செகண்ட் நின்று அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போனார். அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, அந்த இடத்துல செய்யக்கூடாது.
சார், இப்போ வந்து இப்போ தமிழக அரசு பல்வேறு திட்டங்கள்ல வந்துட்டு தலைவர்கள் பேரை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ
உணவுகள் வந்துட்டு தரமானதா கொடுக்கப்படணும்னு சொல்லிட்டு முன்னிறுத்தினவர் இவர் vijayakanth.
ம்
ஸோ தமிழக அரசை சந்திச்சு இந்த மாதிரி அவரோட பேர்ல ஏதாவது திட்டங்கள் தொடங்கப்படுறதுக்காண்டி ஏதாவது நீங்க நடிகர் சங்கத்துல கோரிக்கை வைக்கிற மாதிரி இருக்கீங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை அது நாங்கள் சொல்கிறது இல்லைன்னா, இப்போ நடிகர் சங்கத்துக்கு பேர் வைக்கிறது ஒரு பக்கம், ஏன்னா அவ அதுக்காக வந்து அந்த காலத்துலாம் யாருமே வரமாட்டாங்க நடிகர். தைரியமாக அத்தனை பேரும் கொண்டு போய் மலேசியாவில் சேர்க்கறது வேறு யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியமானவர். அதனால் அங்கே வைக்கிறது சரி, எங்கே அவர் பேர் வச்சாலுமே அது தகுந்ததாக இருக்கும், யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. சில தலைவருக்கு வச்சா அது என்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு கட்சிக்காரங்க சொல்கிறதா இருக்கும். கேப்டன் அவரை பொறுத்த மட்டும் இப்போ இருக்கிற நிலவரப்படி எல்லாருமே ஏற்றுக்கிட்டனால யாருமே அவர் எந்த பேரும் எந்த நிர்வாகத்துக்குமோ ஒரு விருதுக்கும் அவர் பேர் வச்சா அதை கண்டிப்பாக யாரும் தடுக்க மாட்டாங்க.
இந்த நடிகர் சங்க கடனை வந்து மீட்டவர் வந்து திரு vijayakanth.
ஆ ஆ
ஆனா அவர் மறைவிற்கு முன்னாடி விஷால் அவர்கள் வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து கலைஞருடைய பேர் வைக்கணும், ஆஹ் ஒவ்வொரு ஸ்டாலின் அவருடைய பேர் வைக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் பேசினாரு. ஆனா இப்போ வந்து அவருடைய பேர் வைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
இப்படி மாற்றி மாற்றி வந்து பேசுறது எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ இல்லை, அதுக்கு முன்னாடி நிறையா ஜாம்பவான்லாம் இருந்திருக்காங்க, எம்ஆர்லேருந்து தலைவர்லேருந்து நிறையா பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இவர் வந்த பின்னாடி தான் அந்த பொறுப்பெடுத்தார். அது பெரிய ஆளுமை. யாருமே இன்றைக்கி பத்து நாள் ஷூட்டிங் போகிறோம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க ஒழிய, கிட்டத்தட்ட இருபது நாள் ஒர்க் பண்ணி எல்லாரையும் கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு போய் நடத்தி அப்பயே பெரிய தொகை, அன்னைக்கு நிலவரப்படியே பெரிய தொகை கடன் அடிச்சதெல்லாம் முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும்தான் சேரும். அதனால் அவர் பேர் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ நான் அவருடைய கட்சியோ அவர் ஒரு ரசிகராக கூட இல்லை, மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு. அவருடைய இதெல்லாம் இன்றைக்கி இப்போ வாட்ஸ்அப்பு யூடியூப்பில் கொஞ்சமாக பார்க்க பார்க்க பெருமை கூடுது, இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சொந்த ஊரில் இருபத்தாறு ஏக்கரை வந்து பழங்குடியினர் மக்கத்துக்கு எழுதி வச்சிருக்காரு அந்த காலத்தில். அரசியலுக்கு வந்த பின்னாடி இவ்வளோ சேவை செய்யல அவர். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடிகராக இருக்கும்போதே தான் சொந்த பணத்தில் அவ்வளோ உதவிகளை செய்தவர் தான். அதனால் தூய்மையான மனிதர். அதனால் எல்லா இடத்துக்கும் பேர் வைக்கலாம், பொருந்தும், எல்லாரும் வரவேற்பாங்க.
அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு எதுவும் வலியுறுத்துவீங்களா?
இல்லை, எல்லாமே அது பொதுவாக மதுரையில் வைக்கணும். மதுரையில் முத முத அவர் பிறந்த ஊர்னு இருக்கு. எப்பவுமே பிறந்த ஊருக்கு பெருமையை சேர்ந்த மாதிரி முதல்ல அன்புக்குரிய இதை பார்க்குறவங்களுக்கு நான் வேண்டுகோள், எல்லாருமே வைக்கிறது, மதுரை மக்களை வைக்கிறது. இங்கே ஒரு அழகான பெரிய சிலை வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இங்கேருந்து ரொம்ப வயசானவங்களாம் அஞ்சலி செலுத்துறதுக்கு சென்னை வரைக்கும் போக முடியாது. அப்போ போய் அவரை பார்த்து ஒரு ஆறுதல் அடைஞ்சிக்கிடுவாங்க. வைக்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்கிறது.